அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் varalakshmi poojai 2024 ஆண்டு கலசம் வைத்து எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், கம்மியான செலவில், அதாவது 100 ரூபாய்க்குள்ளே நம்ம எப்படி வரலட்சுமி பூஜை எளிமையாக நம்ம வழிபாடு செய்யலாம், நம்மளுடைய மனம் நிறைவாகவும் வழிபாடு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வரலட்சுமி வழிபாடு ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி வருகின்றது. அதாவது ஆடி கடைசி வெள்ளி 16/8/2024 தேதி. கலசம் வைத்து வழிபாடு செய்யும்போது வெள்ளிக்கிழமை என்றும் கலசம் வைத்து வழிபாடு செய்யலாம், அல்லது 3 நாட்கள் கணக்கு வைத்து நம்ம வழிபாடு செய்யலாம். நம்ம எப்போது கலசத்தை அழைக்க வேண்டும் அப்படிங்கிறத பார்க்கலாம். வியாழக்கிழமையே நீங்கள் கலசத்தை அழைத்து சுவாமியை அழைத்து நீங்கள் வழிபாடு செய்யலாம், அல்லது நீங்கள் வெள்ளிக்கிழமையே காலையை அழைத்து வைத்து வழிபாடு செய்யலாம். நம்மளுடைய விருப்பப்படி தான் இது. நமக்கு 3 நாளும் ஒரு நாளும் இது நம்மளுடைய விருப்பப்படி தான் நம்ம கலசம் அமைத்து வழிபாடு செய்யலாம். முதலாவதாக 3 நாள் வைத்து வழிபாடு செய்வது ரொம்ப விசேஷமானதாக இருக்கும். அந்த 3 நாட்கள் எப்படி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னா, இப்போ வெள்ளிக்கிழமை நமக்கு வரலட்சுமி பூஜை இருப்பதனால் வியாழக்கிழமை மாலை 6 மணிக்கு மேலே நீங்கள் கலசம் ரெடி பண்ணி நீங்கள் உங்களுடைய வாசலில் வைத்து சுவாமிக்கு தீப தூப ஆராதனைலாம் காமிச்சு அதை உங்களுடைய இல்லத்துக்குள்ளே வைத்து நம்ம வழிபாடு செய்வது தான் நம்ம கலசம் அழைக்கும் முறை, அதாவது வரலட்சுமியை நம்ம அழைக்கும் முறை. எப்படி நம்ம பண்ண வேண்டும் குறைவான செலவில் அப்படின்னா, முதலாவதாக பார்த்தீங்க அப்படின்னா, இது வசதி வாய்ப்புகள் இருப்பவர்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்காது. ஏன்னா உங்களால் முடிந்த அளவுக்கு நீங்கள் சிறப்பாக கொண்டாடுவீங்க. இப்போ எல்லாருக்குமே வரலட்சுமி பூஜை செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஆசை இருக்கும். ஆனால் ஒரு டவுட் இருக்கும், நிறையா செலவாகுமோ அப்படிங்கிற டவுட்டு இருக்கும். நம்ம மிக குறைவான செலவிலே நம்ம சூப்பராக வழிபாடு செய்யலாம். அதாவது எல்லார் வீட்லேயும் மகாலட்சுமி தாயார் படம் இருக்கும், அதை எடுத்து வச்சுக்கோங்க. அதற்கப்புறம் செம்பு எல்லார் வீட்டில் கட்டாயமாக வைத்திருப்போம். அதாவது பித்தளை செம்பு அல்லது காப்பர் செம்பு எடுத்துக்கோங்க. சின்னதாக இருந்தாலும் பரவாயில்ல. ஒரு தேங்காய் மட்டும் நீங்கள் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு மல்லிகைப்பூ கொஞ்சம், கதம்பம் கொஞ்சம் போதும். ஏன்னா கதம்பம்லாம் நமக்கு விலை கம்மி தான். அதற்கப்புறம் உங்களுக்கு மற்ற பூக்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரோஜா பூ மாதிரி நமக்கு உதிரி பூக்களில் கிடைக்கும் பார்த்தீங்களா, பன்னீர் ரோசா சொல்லுவோம் இல்லையா, அந்த பூக்கள் உதிரி பூக்களை ஒரு 10 ரூபாய்க்கு வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கிட்டு நீங்கள் சுவாமியை நல்லா அலங்காரம் பண்ணுறதுக்கு இந்த பூக்களே போதும் உங்களுக்கு. தேங்காயில் நல்லா மஞ்சள் தடவிட்டு அந்த செம்பு எடுத்துக்கோங்க. ஒரு மணப்பலகை இருக்குது அப்படின்னா மணப்பலகையில் நல்லா மஞ்சள் தடவிட்டு அதற்கு மேலே மாக்கோலம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு சிவப்பு நிற துணியை கூட விரிச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா வாழையில விரித்து அதில் பச்சரிசி பரப்பிட்டு அதற்கு மேலே நீங்கள் கலசம் வைக்கணும். அந்த செம்பை வச்சுக்கோங்க. அல்லது வாழை இலை இல்லாதவர்கள் தாம்பழத்தட்டு, பெரிய தாம்பழத்தட்டு எடுத்து அதில் பச்சரிசி பரப்பிட்டு அதில் கொஞ்சம் மஞ்சள் கொஞ்சம் குங்குமம் போட்டு அதற்கு மேலே கலச செம்பு வைத்து அதில் தண்ணீர் அல்லது பச்சரிசி நம்ம விட்டுக்கலாம். தண்ணீர் சுத்தமான தண்ணீர் விட்டு கொஞ்சம் பன்னீர் விட்டு ஒரு சிட்டிகை போல் வந்து மஞ்சள் தூள், குங்குமம், ஏலக்காய், பச்சை கற்பூரம், கிராம்பு, எலுமிச்சைப்பழம், வெற்றிலை பாக்கு, அந்த வெற்றிலை கொட்டாப்பாக்கும் போட்டுக்கலாம். அதற்கப்புறம் நாணயம், தங்க நாணயம் அல்லது வெள்ளி நாணயம் அல்லது 1 ரூபா நாணயத்தை போட்டுக்கோங்க. அதற்கப்புறம் காதோல கருகமணி கிடச்சுன்னா அதுவும் நீங்கள் போட்டுக்கலாம். போட்டு நீங்கள் வந்து இதெல்லாம் முக்கியமான பொருட்கள் போட்டு நீங்கள் வந்து ஒரு நல்ல தேங்காய், அதாவது கலச தேங்காய் வாங்கிக்கோங்க. அந்த தேங்காயில் மேலே குடும்பி இருக்கணும், கீழே மட்டும் நீங்கள் வந்து நல்லா உரித்து எடுத்துக்கோங்க. மேலே குடும்பி அப்படியே இருக்கணும், குடும்பி பிக்கக்கூடாது. நல்லா மஞ்சள் தடவிக்கோங்க. மஞ்சள் தடவிட்டு மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சுக்கோங்க. வைத்துட்டு அந்த கலச தேங்காய் தான் நம்ம வரலட்சுமி தாயாக நினச்சி அந்த செம்புக்குள்ளே வைக்கணும். அதற்கு வைக்கும்போது நமக்கு மாவிலை இருக்குது பார்த்திங்கன்னா, மாவிலை இலை வந்து 5, 3, 7, 9 இந்த மாதிரி எண்ணிக்கையில் வைத்து அந்த தேங்காய் வைக்கணும். இப்போ மாவிலை கிடைக்காத பட்சத்தில் இருப்பவர்கள் வெற்றிலை 3 வெற்றிலை வைத்து அந்த தேங்காய் வைத்தா போதும். வைத்துட்டு நீங்கள் வந்து உங்ககிட்ட ப்ளவுஸ் பிட்டு இதெல்லாம் இருக்குன்னா அதை வைத்து நீங்கள் அலங்காரம் செய்து கொள்ளலாம். கலசத்திற்கு வந்து மல்லிகைப்பூக்களால் கொஞ்சம் அலங்காரம் செய்துட்டு உங்ககிட்ட இருக்கிற நகை இருக்குது பார்த்திங்களா, நகை வச்சுருப்பீங்களா, கோல்டு செயின் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை வந்து சுத்தமான தண்ணீரில் வந்து நம்ம சுத்தப்படுத்திட்டு மஞ்சள் தண்ணீரில் சுத்தப்படுத்திட்டு சுவாமிக்கு போடலாம். நிச்சயமாக நம்மக்கிட்ட இருக்கிற தங்கம் போடுவது ரொம்ப நல்லது. எதற்காக அப்படின்னா நம்ம வெளியே வந்து நம்ம நகைகள் வாங்கணும் அப்படின்னா அது செட்டு வந்து கொஞ்சம் விலை கூடையாக இருக்கும். நீங்கள் செலவு கம்மியாக நீங்கள் வந்து வரலட்சுமி பூஜை ரொம்ப சிறப்பாக பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கிற பொருளை நீங்கள் வந்து தாராளமாக பயன்படுத்தலாம். சுத்தப்படுத்திட்டு மஞ்சள் நீரில் நீங்கள் சுத்தப்படுத்திட்டீங்க அப்படின்னா அதற்கு எந்த தோஷம் இருக்காது. சுவாமி கழுத்திற்கு நம்ம தாராளமாக போடலாம். போட்டுட்டு ஒரு மஞ்சள் கயிறு எடுத்துக்கோங்க. மஞ்சள் கயிறில் வந்து ஒரு விரலி மஞ்சள் கட்டி அல்லது குண்டு மஞ்சள் கட்டி சுவாமிக்கு வந்து தாலி கயிறு கட்டணும். கலசத்திற்கு கட்டி விட்டுருங்க. கட்டி விட்டுட்டு அதற்கப்புறம் நீங்கள் வந்து நெய் தீபமாக அல்லது நல்லெண்ணெய் தீபமாக தீபம் ஏற்றிக்கோங்க. ஏற்றிட்டு முக்கியமானது பார்த்தீங்க அப்படின்னா தாம்பூல செட்டு. அந்த 10 ரூபாய் இதில் நமக்கு கிடைக்கும் பார்த்தீங்களா, ஒரு மாங்கல்யமும் மஞ்சள் குங்குமமும் இருக்கும் பார்த்தீங்களா செட்டாக, அது 10 ரூபாய் தான் இருக்கும். அந்த 10 ரூபாய் இது ஒன்று வச்சுக்கோங்க. நீங்கள் ஆட்களை கூப்பிட போகிறீங்க அப்படின்னா எத்தனை பேர் கூப்பிட்றீங்களோ அத்தனை பொருட்கள் நம்ம வாங்கி வைக்கணும். சரி, அத்தனை தாம்பூல செட்டு வாங்கி வைக்கணும். 3 பேர் கூப்பிட்டீங்க அப்படின்னா 3 பேர் 3 வாங்கி வச்சுக்கோங்க. 5னா 5 பேர், 7னா 7 பேர். யாருமே கூப்பிடலை அப்படி இருப்பவர்கள் வந்து சுவாமிக்கு மட்டும் ஒரு செட்டு வாங்கி வச்சுக்கோங்க. அரை டஜன் வளையல் வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு 4 வளையலாவது தேவைப்படும், வளையல் வாங்கி வச்சுக்கோங்க. மற்றது பார்த்திங்கன்னா நம்ம வசதிக்கேற்ப தான் வாங்கி வைக்க போகிறோம். அதாவது நம்ம நிறைய வாங்கி வைக்கலாம். முக்கியமானது ஒரு மஞ்சள் கயிறு, மஞ்சள் குங்குமம், கொஞ்சம் வளையல், கொஞ்சம் மல்லிகைப்பூ வந்து அந்த தாம்பூல செட்டில் நம்ம வைப்போம். இது மட்டும் வைத்தாலே போதும், நம்ம மன நிறைவாக பூஜை செய்யலாம். வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம் இது கட்டாயமாக இருக்கணும். நெய்வேத்தியத்திற்கு ஒரு டம்ளர் பாலோ அல்லது நீங்கள் பொங்கல் வைக்கணும்னு நினச்சிங்கன்னா பொங்கல் கூட வைத்துக்கொள்ளலாம். இவ்வளோதாங்க. இது உங்களுக்கு செலவே கிடையாது. 100 ரூபா அல்லது 90 ரூபா அல்லது 80 ரூபா தான் வரும். ஒரு தேங்காய் வந்து 15 ரூபா தான் இருக்கும். நமக்கு வந்து தாம்பூல செட்டுக்கு ஒரு அமௌண்ட் வந்து ஒரு 30 ரூபாய்க்குள்ளே தான் நமக்கு வரும். இவ்வளோ தான் நமக்கு.
அதனால் பார்த்திங்கன்னா பூ வந்து நமக்கு மல்லிகைப்பூ விலை அதிகமாக இருக்கும் பட்சத்தில் வந்து நீங்கள் வந்து உதிரிப்பூ வாங்கினீங்கன்னா அதை விட ரொம்ப விலை கம்மி. 20 ரூபாய்க்கு வாங்கினா கூட போதும், சுவாமிக்கு நல்லா அலங்காரம் செய்து கொள்ளலாம். இப்போ நீங்கள் கட்டின பூவை வாங்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் மல்லிகைப்பூ உதிரி பூக்கள் கூட நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம். எப்படி பார்த்தாலும் எளிமையாக பூஜை செய்யும் பட்சத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 100 ரூபாய்க்குள்ளே நீங்கள் எளிமையாக செய்து கொள்ளலாம். இதே இது நீங்கள் கிராண்டாக பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு அமௌண்ட் வந்து அதிகமாக பிடிக்கும். அது உங்கள் வசதிக்கேற்ப செய்யுங்க. குங்குமம் வாங்கி அர்ச்சனை பண்ணுறதுக்கோ குங்குமமோ அல்லது 1 ரூபாய் நாணயத்தால் நீங்கள் சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணுறீங்க அப்படின்னா 108 ரூபாய் நாணயம் எடுத்துகிட்டு வரலட்சுமியோட போற்றிகள் இருக்கும், 108 போற்றிகள் இருக்கும். அந்த 108 போற்றிகள் நீங்கள் கூகுளில் டைப் பண்ணிங்கன்னா வரும். அதை சொல்லி நீங்கள் அர்ச்சனை செய்து கொள்ளலாம். அல்லது மகாலட்சுமியோட 108 போற்றிகள் சொல்லி குங்குமத்தாலோ அல்லது 1 ரூபாய் நாணயத்தாலோ நீங்கள் அர்ச்சனை செய்துட்டு சிறப்பாக நீங்கள் பூஜை செய்தாலே போதும். கலசம் வைத்து வழிபாடு செய்வதற்கு உங்களுக்கு இவ்வளோ தான் செலவாகும். சிம்பிளாக பண்ணீங்க அப்படிங்கிற பட்சத்தில் வந்து இவ்வளோதாங்க, ரொம்ப எளிமையானது. இப்போது வந்து நீங்கள் கலசம் ரெடி பண்ணிட்டீங்க. ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் வீட்டுக்குள்ளே வச்சு தான் ரெடி பண்ணுவீங்க. ஹாலில் வச்சோ ரெடி பண்ணலாம், அல்லது நீங்கள் வந்து பூஜை அறைக்கு முன்னாடி வைத்து ரெடி பண்ணிக்கலாம். ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நிலைவாசலில் கிழக்க பார்த்த மாதிரியோ அல்லது வடக்க பார்த்த மாதிரியோ நம்ம சுவாமியை வச்சிடணும். அதாவது கிழக்கு முகமாகவோ அல்லது வடக்கு முகமாகவோ சுவாமியை வைத்துட்டு அங்கே ஒரு தீபம் ஏற்றி வைத்துட்டு நீங்கள் பத்தி சாம்பிராணி எல்லாம் காமிச்சிட்டு சுவாமியை வந்து நீங்கள் அழைச்சி உங்களோட எந்த இடத்துல வரலட்சுமி பூஜை பண்ண போகிறீங்களோ அந்த இடத்துல சுவாமியை வந்து வியாழக்கிழமை மாலை ஒரு 6 to 8க்குள்ளே வச்சுருங்க. வைத்துட்டு நீங்கள் வந்து நெய்வேத்தியமாக ஒரு டம்ளர் பால் அல்லது சர்க்கரை, வெறுமன சர்க்கரை கூட நீங்கள் வைத்தா கூட போதும். கல்கண்டு உங்களால் என்ன முடியுதோ அதை வச்சுடுங்க. வைத்துட்டு வெள்ளிக்கிழமை காலையில் சீக்கிரமாக எழுந்து தலைக்கு குளிச்சுட்டு சுவாமிக்கு வந்து அழைச்சிட்டு வந்திருக்கீங்க இல்லையா, அந்த சுவாமிக்கு வந்து நீங்கள் பூக்கள் மாற்றணும் அப்படின்னா மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு நீங்கள் வந்து ஒரு டம்ளர் பாலில் சர்க்கரையை வச்சு நீங்கள் சுவாமி கும்பிட்டுக்கோங்க. என்ன முடியுதோ அதை நைவேத்தியமாக வைத்து வழிபாடு செய்யுங்க. அதற்கப்புறம் மதிய நேரமும் நீங்கள் கட்டாயமாக கலசம் வைக்கும்போது வழிபாடு செய்யணும். மதியம் 1 மணிலேருந்து 2 மணிக்குள்ளே சிறப்பான நேரம். அந்த நேரத்தில் வந்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். அதே போல் தான் நீங்கள் வந்து சாதம், லெமன் சாதம், புளி சாதம், தயிர் சாதம்லாம் ரெடி பண்ணி நீங்கள் வைத்து, அல்லது ஒரு டம்ளர் பாலை கூட நீங்கள் வைத்து உங்களால் என்ன முடியுதோ அதை நைவேத்தியமாக வைத்துட்டு நீங்கள் சுவாமிக்கு வந்து தீப தூப ஆராதனைலாம் காமிச்சிட்டு நீங்கள் சுவாமியை கும்பிட்டுக்கோங்க. அப்புறம் வந்து மாலை நேரம் வந்து கொஞ்சம் கிராண்டாக பண்ணுற மாதிரி நமக்கு இருக்கும். அதாவது கிராண்டாக பண்ணுறதுன்னா என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, சுவாமிக்கு வந்து அர்ச்சனை பண்ணிவிட்டு நீங்கள் மந்திரங்கள் சொல்லிவிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரங்களாக சொல்லி அமர்ந்து உட்கார்ந்து சுவாமிக்கு பூக்களால் நீங்கள் அர்ச்சனை செய்யலாம், குங்குமத்தால் அர்ச்சனை செய்யலாம். அர்ச்சனைலாம் செய்துட்டு நெய்வேத்தியமாக உங்களால் என்ன முடியுதோ அதை வைக்கலாம். வைத்துட்டு நீங்கள் சுவாமியை வந்து வழிபாடு செய்துட்டு அப்படியே கலசத்தை கொஞ்சம் வலது பக்கமாக நகட்டி வைக்கணும். பூஜை வெள்ளிக்கிழமை மாலை நேரம் பூஜை முடித்த பிறகு நீங்கள் அதற்கப்புறம் வந்து சுவாமியை கொஞ்சம் லைட்டாக வலது பக்கம் இழுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா நம்மளுடைய வரலட்சுமி பூஜை முடிஞ்சதாக அர்த்தம்.
அதற்கப்புறம் சனிக்கிழமை காலையில் நீங்கள் வந்து புனர்பூஜை செய்யணும். அதாவது புனர்பூஜைன்னு என்ன, அதே போல் தான் விளக்கேற்றி வைக்கிறீங்க, சுவாமிக்கு ஏதாவது நெய்வேத்தியம் வைக்கிறீங்க. அதற்கப்புறம் அந்த கலசத்தை பிரிச்சுறீங்க. பிரிச்சுட்டு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, அந்த கலச தேங்காய் எடுத்து உங்களுடைய அரிசி பானை இருக்குது பார்த்தீங்களா, அரிசி பானைக்குள்ளே நீங்கள் வச்சிடணும். நீங்கள் வந்து அந்த வரலட்சுமியை உங்கள் இல்லத்தில் நிலைத்து வைப்பதற்காக உங்களுடைய அரிசி பானைக்குள்ளே அந்த தேங்காயை வச்சிடணும். ஒரு வாரம் கழித்தோ அல்லது 2-3 நாட்கள் கழித்தோ நீங்கள் எடுத்து அந்த தேங்காயை வந்து ஏதாவது ஸ்வீட்டுக்கு செய்ய பயன்படுத்தி கொள்ளலாம். நீங்கள் தண்ணீர் விட்டுருக்கீங்க அந்த கலசத்துக்கு அப்படின்னா அந்த தண்ணீரை வந்து வீடு முழுவதும் லைட்டாக தெளித்து விட்டுட்டு அதற்கப்புறம் அதை நீங்கள் செடியில் விட்டுறலாம். பச்சரிசி வச்சுருக்கீங்க அப்படின்னா பச்சரிசி பொங்கல் வைத்து சர்க்கரை பொங்கலாக வைத்து சாப்பிட்டு கொள்ளலாம். இவ்வளோதாங்க எளிமையானது. இதே இது நீங்கள் வெள்ளிக்கிழமை ஒரு நாள் மட்டும் கலசம் அழைத்து வழிபாடு செய்ய போகிறீங்க அப்படின்னா நீங்கள் எப்போது அழைக்க போகிறீங்க அப்படிங்கிறத முடிவு எடுத்துக்கோங்க. காலையில் அழைக்க போகிறீங்க அப்படின்னா காலையில் நீங்கள் அழைத்து கொள்ளலாம். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கூட சுவாமியை அழைத்து கொள்ளலாம். அழைத்துட்டு நீங்கள் மாலை நேரம் பூஜை செய்து கொள்ளலாம். காலை நேரம் நீங்கள் அழைச்சிங்க அப்படின்னா காலையில் நைவேத்தியம் வைக்கணும், மதியமும் நைவேத்தியம் வைக்கணும். மாலை நேரம் நீங்கள் பூஜை செய்துட்டு நைவேத்தியம் படுத்துட்டு சுவாமிக்கு வந்து நீங்கள் உங்களுடைய வேண்டுதலெல்லாம் வைங்க. உங்களுக்கு என்னென்ன வேண்டுமோ அத்தனை வேண்டுதலும் வைத்து வழிபாடு செய்துட்டு வலது பக்கமாக கொஞ்சம் லைட்டாக நகட்டி வச்சுட்டு பூஜையெல்லாம் முடிந்த பிறகு கொஞ்சம் நேரம் கழித்து ஒரு இரவு ஒரு 9 மணிக்கு மேலே, இப்போ மாலை 6 மணிக்கு மேலே நீங்கள் பூஜை செய்வீங்க இல்லையா, செய்துட்டு இரவு 9 மணிக்கு மேலே எப்போ தூங்க போகிறீங்களோ அதற்கு முன்னே கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் வந்து அந்த கலசத்தை வந்து பிரிச்சிடலாம். பிரித்து அந்த தேங்காயை எடுத்து நீங்கள் வந்து அரிசி பானைக்குள்ளே வச்சிடலாம். உங்கள் வீட்டில் எப்போதுமே சுவாமி வந்து நிலைத்து இருப்பாங்க. இவ்வளோதாங்க எளிமையானது. ஒரே நாளாக கலசம் வைத்து அன்றைய நாளும் பிரிக்கலாம், மூன்றாவது நாளும் பிரிக்கலாம். நீங்கள் வியாழக்கிழமை அழைத்தீங்க அப்படின்னா சனிக்கிழமை பிரிக்கணும். வெள்ளிக்கிழமை காலை அல்லது மாலை அழைச்சிங்க அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் பிரிக்கணும். மூன்றாவது நாள் அல்லது அதே ஒரே நாள். இப்படி தாங்க நம்ம வந்து வழிபாடு செய்யணும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா 3 நாள் சுவாமியை வீட்டில் வச்சுக்கிடுவாங்க. ஏன்னா எல்லாருக்குமே லக்ஷ்மி நம்ம இல்லத்தில் வந்து நிலைத்து வைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கத்தானே செய்யும். அதே போல் நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை காலையில் அழைக்கல, மாலை நேரம் நான் அழைக்கிறேன் அப்படியே பிரிச்சுக்கலாமா அப்படிங்கிற உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா தாராளமாக பிரித்து கொள்ளலாம். அது இதில் எந்த தவறும் கிடையாது. நமக்கு என்ன அப்படின்னா உடனே அழைச்சி உடனே பிரிக்கிற மாதிரி இருக்கும், அப்படி தானே இருக்குமே தவிர மற்றபடி அதில் எந்த தவறும் கிடையாது. கொஞ்ச நேரம் நம்ம வீட்டில் வைப்பது ரொம்ப நல்ல பலனே கொடுக்கும். அதனால் மாலை நேரமாக அழைக்கலாம், தவறு கிடையாது. உங்களுக்கு எப்படி தோதுப்படுதோ அதே போல் செய்யுங்க, எந்த குழப்பமும் உங்களுக்கு வேண்டாம். எளிமையான முறையில் இப்படி வழிபாடு செய்து பாருங்கள். அன்னையோட அருள் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கும். நம்ம வந்து வீட்டுக்கு யாராவது ஒரு பெண்களை கூப்பிட்டு தம்பளை செட்டு கொடுப்பது ரொம்ப நல்லதுங்க. வரலட்சுமி பூஜை என்று நம்ம இந்த மாதிரி கொடுப்பது அவங்க மூலமாக நம்ம வீட்டுக்கு அன்னை வருவாங்க அப்படிங்கிறது ஐதீகம் இருக்கின்றது. இருந்தாலும் ஒரு சில பேர் வீட்டிற்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெண்கள் யாரும் கூப்பிட்டு செய்து இந்த மாதிரி பழக்கம் இருக்காது. ஏன்னா அப்படி யாரையும் கூப்பிடுற மாதிரி இல்லை.
இப்படி இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து யாரையும் கூப்பிடல அப்படின்னா நீங்களாக அதை பூஜை செய்துட்டு நீங்களே வந்து சுவாமிக்கு வைக்கிற தாம்பூல செட்டை பயன்படுத்தி கொள்ளலாங்க. ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா வசதியான வீட்டுக்கு கூப்பிட்ட உடனே வந்துடுவாங்க. ஏழ்மையான வீட்டுக்காரங்க வந்து ஏதாவது ஒரு பூஜைக்கு கூப்பிட்றாங்க அப்படின்னா வாரே வாரே சொல்லிட்டு வரமாட்டாங்க. இந்த மாதிரியும் ஒரு சில இல்லத்தில் வந்து நடக்கத்தான் செய்யுது. அதனால் உங்களுடைய வீட்டுக்கிட்ட இருப்பவர்கள் எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு கூப்பிட்டா வருவாங்க அப்படின்னா கட்டாயமாக யாராவது ஒரு ஆளையும் கூப்பிட்டு நீங்கள் வழிபாடு செய்து பாருங்கள். அன்னையோட அருள் பரிபூர்ணமாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆன்மீக தகவல் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு தகவலை சந்திக்கிறேன். நன்றி.